ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் அங்கே உள்ளடங்கியது. ராசியில் ராகு அமர்ந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஜென்மச்சனி விலகி குருவின் வீட்டில் இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார் சனி பகவான் இரண்டாம் இடத்தில். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் ஆறாம் இடத்தில் வந்து சுக்கிர பகவான் அமரப்போகிறார். ஆறு ஏழாம் இடங்களோடு புதன் பகவான் தொடர்பு கொள்ளப் போகிறார். ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி சூரியன் ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி பெற்றிருக்க போகிறார். ஆட்சி பெற்று ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க போகிறார். எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த கோச்சார நிலைகள் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் கொண்டு வரும் என்று சொல்லி பார்க்கலாம். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாம் இயல்பாக உயர்வடையக்கூடிய காலம். ஜென்மச்சனி விலகிவிட்டது. ஒரு ஆண்டுக்கு முன்பு கடினமான வார்த்தைகளால் சொல்ல முடியாத கெடுபலன்களை கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்து சனி செய்த கெடுதல்களை இனி செய்ய போவதில்லை. சனி விலகிவிட்டார், குரு பார்த்து விட்டார். அற்புதமான காலம் முழுமையாக ஆரம்பம் ஆவணி மாதத்திலிருந்து கும்பராசிக்காரர்களுக்கு. ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது கடவுளின் கருணை உங்களுக்கு அளப்பரிய செயல்பாடுகளை கொண்டு வரும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே உயர்வடையும். ஜென்ம அதாவது ஜென்மச்சனியாக இருந்த போது, ஜென்மச்சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்த போது உங்களுடைய பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே இப்போது துடைக்கப்படும். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் எல்லாமே இப்போது விலகும். பரவாயில்லை, அவர் முன்பு போல் இல்லை, இப்போது எல்லா நிலைகளிலும் நல்லபடியாக வளர்ந்திருக்கிறார், மலர்ந்திருக்கிறார், ஆலய தேஜஸாக மாறிவிட்டார். இது போன்ற அமைப்புகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. ஜென்மச்சனி விலகிவிட்டது. கௌரவம், பெயர், புகழுக்கு எந்த களங்கமும் வராது. இன்னும் உயர்வடைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இயல்பாகவே உங்களை சுற்றி எல்லா நல்ல விடயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஓராண்டு ஓராண்டு காலத்துக்கு முன்பு எப்படி இருந்தீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஜென்மச்சனி விலகிவிட்டது, ராசி குருவின் பார்வையில் வந்து விட்டது. எல்லா நன்மைகளும் ஆரம்பம் ஆவணி மாதத்திலிருந்து கும்பராசிக்காரர்களுக்கு. நல்ல வருமானம் இருக்கும், பெயர் புக புகழ் அதிகரிக்கும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது கடவுளின் கருணை இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய புத்திர பாகமும் உங்களுடைய அதிர்ஷ்ட பாவகம், அதாவது ஐந்தாம் இடத்தில் குரு அமர்கிற போது ஒன்று, ஐந்து, ஒன்பது, பதினோராம் இடங்கள் எல்லாமே இயல்பாக அவருடைய இருப்பாலும் அவருடைய பார்வையாலும் வலுவடைகிறது.
எப்போது ஒரு மனிதனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணங்கள் எல்லாமே வலுவடைகிறதோ அப்போது அந்த மனிதனுக்கு எல்லா நன்மைகளும் இயல்பாகவே நடக்க ஆரம்பிக்கும். நல்ல முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். திருமண விடயமாக நீங்கள் முன்னேற்றமாக போகலாம். ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்து நேரடியாக ராசியை பார்க்கிறார். அந்நியர்களின் தலையிட்டால், மூன்றாவது மனிதர்களின் தலையிட்டால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாமே அப்படியே விலகும். காதலன் காதலி, கணவன் மனைவி இவர்களுக்கு இடையில நல்ல பரஸ்பர புரிதலும் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நல்ல மனதுக்கு பிடித்த வரன்கள் அமைந்து நல்லபடியாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக இரண்டாம் திருமண வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான அற்புதமான பொற்காலம். ஆறாம் இடத்துல பெரும்பாலான நாட்கள் சுக்கிர பகவான் அங்கே அமர்ந்திருப்பதால அமர்ந்திருக்க போவதால நல்லபடியாக ஆவணி மாதம் உங்களுக்கு சுப கடன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் வாங்குவதற்கு தேவையான எல்லா சுப கடன்களும் கிடைக்கும். அரசாங்கத்தாலேயோ அல்லது தனியார் துறையாலேயோ நல்லபடியாக சுப கடன்கள், வளர்ச்சிக்கான கடன்கள், முன்னேற்றத்திற்கான கடன்கள், சுப கடன்கள் கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். என்ன இருந்தாலும் தொழில் விடயமாக, உத்தியோக விடயமாக, வேலை அல்லது வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகளுக்காக நீங்கள் கடன் வாங்கி அவற்றை நீங்கள் பிரயோஜனமாக நல்லபடியாக பயன்படுத்த முடியும். ஆறாம் இடம் ஒரு சுபரின் இருப்பால நல்லபடியாக வளர்ந்திருக்கிற போது சுப கடன்கள் கிடைக்கும். அதே நேரத்துல ஏற்கனவே உங்களுக்கு ஏற்பட்ட கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும் நல்லபடியாக. அதாவது நாட்பட்ட கடன்களை நீங்கள் அடைத்து விட முடியும். நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். எதிரிகள் அப்படியே விலகுவார்கள். ஆறாம் இடத்தில் சுபர் போய் அமர்ந்து விட்டார், அதாவது ஜென்மச்சனி விலகி விட்டது, ராசி குருவின் பார்வைக்குள் வந்து விட்டது. இது போன்ற அமைப்புகள்ல கடன், நோய், எதிரி அமைப்புகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். அதே நேரத்துல உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சுப கடன்களை வாங்கவும் முடியும், தொழிலை விரித்துப்படுத்த முடியும். அந்த கடன்களை வாங்கி நீங்கள் முன்னேற்றமாக செல்வதற்காக அது ஒரு வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும். என்ன இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்கள் வலுத்திருக்கிறது. இரண்டாம் இடமும் வலுத்திருக்கிறது. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல வக்கரகதியில் குருவின் வீட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். தொழில், வேலை, வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற அமைப்புகள்ல நல்ல வருமானம் இருக்கும். ஆறாம் இடத்துல ஒரு மாபெரும் சுபர் அமர்ந்திருக்கிற போது கை நிறைய சம்பளத்தோட மனதுக்கு பிடிச்ச இடத்துல நல்ல வேலை கிடைக்கும். ஆறாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் நல்ல வேலை கிடைக்குமே, கை நிறைய சம்பளம் கிடைக்குமே, மனதில் மகிழ்ச்சி தங்கும். உண்மையில சொல்றேன், ஜென்ம சனியில வார்த்தைகளால அதாவது சொல்லவே முடியாது. கன்சல்டேஷன் எடுக்க வந்த பெரும்பாலான ஜோதிட சொந்தங்கள் என்னிடம் கண்ணீரோடு தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஜென்ம சனியில சனி பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளால சொல்ல முடியாத அத்தனை கொடுமைகளை நிகழ்த்தி விட்டு சென்று விட்டார் என்பதுதான் உண்மை. இத்தனைக்கும் அவர் ராசிநாதன்.
அதாவது கோச்சாரத்துல ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்ம ராகு எல்லாமே கடுப கடுமையான கெடுபலன்களை தரக்கூடியது. ஆனால் இங்கே இந்த அமைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த இந்த ஜென்மச்சனி கும்பராசிக்காரர்களை படாத பாடுபடுத்தி விட்டது. வார்த்தைகளால் சொல்ல முடியாத கர்ண கொடூரமான தாக்குதலை ராசிநாதனாக இருந்தாலும் செய்துவிட்டு போய்விட்டார் என்பதுதான் உண்மை. ஆனால் இப்போது ஜென்மச்சனி விலகிவிட்டது. ராசி குருவின் பார்வைக்குள் வந்துவிட்டது. ஆறாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது. ஏழாம் இடம் வலுத்திருக்கிறது. ஏழாம் அதிபதி வலுத்திருக்கிறது. ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்கள் வலுத்திருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். அற்புதமான பொற்காலம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு பதினொன்று போன்ற நல்ல ஆதிபத்திய விசேஷமுள்ள அற்புதமான யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உண்மையில சொல்றேன், மடை திறந்த வெள்ளம் போல், காட்டாற்று வெள்ளம் போல் அற்புதமான நன்மைகள், எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்வில் நடக்க காத்திருக்கிறது. அதற்கான ஆரம்ப மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் இருக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் சற்று சுமாரான பலன்கள் தான் இருக்கும். அதை நான் சொல்லி விடுகிறேன். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ராசி எப்படி இருக்கிறது, அட்லீஸ்ட் ராசிநாதனாவது நன்றாக இருக்கிறாரா, உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா? இப்போது உங்களுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற ஆதிபத்திய விசேஷம் உள்ள இரண்டு பதினொன்று இது போன்ற அமைப்புகள்ல தசாபுத்திகள் நடக்கிறதா, அல்லது ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடக்கிறதா? உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகம் என்ன ஸ்கோர் பண்ணி இருக்குது, அதாவது உங்களுடைய ஜாதகத்துல இப்போது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, இப்போது என்ன கோச்சார அமைப்புகள் இருக்கிறது, இந்த இரண்டையும் இணைத்து பார்த்துதான் பலன்களை நீங்கள் எடுத்து பழக வேண்டும். வெறும் கோச்சாரத்தின் அடிப்படையில உங்களுக்கு நன்மை நடப்பதாக இருந்தால் ஒரு முப்பத்தைந்துல இருந்து ஐம்பது சதவீதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல தசாநாதன், கட்டளை தளபதி தசாநாதன் நல்லபடியாக இருந்தால் இந்த கோச்சாரத்தின் நன்மைகளை அற்புதமாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள முடியும். எல்லா நன்மைகளும் எல்லா அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தானாக வீடு தேடி வரும். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கிற போது ஐந்து ஒன்பது வலுவடைகிறது. அதாவது ஒன்பதாம் இடம் அற்புதமாக மலர்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. அரசு அரசு வழி நன்மைகள் கிடைக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே நீங்கி தந்தைக்கும் உங்களுக்குமான ஒற்றுமை அதிகரிக்கும். தந்தை வழி சொந்த பந்தங்களால எல்லா நன்மைகளும் உண்டாகும். அதே நேரத்துல பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகி எல்லாமே நன்மையாக நடப்பதற்கான அற்புதமான பொற்காலம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை ஒரு தடவை நீங்க ஒரு தடவை நீங்க செக் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு ஆறு எட்டு போன்ற அவயோக பாபத்துவ தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் அகலக்கால் வைக்கக்கூடாது. அதே நேரத்துல என்ன இருந்தாலும் ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது அப்படி ஒன்றும் தீங்கு நடக்காது. உங்களுடைய அவயோக தசாபுத்திகள் முடிகிற வரைக்கும் முக்கியமான முடிவுகளில் அவசரம் காட்டக்கூடாது. நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உண்மையில சொல்றேன், ஆவணி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கே உரிய மாதமாக, அற்புதமான மாதமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.